இன்றும் நேற்றும் நாளையும் உங்களை ஆட்டி படைக்கிற ஒரு சக்தியை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். கர்மா, இந்த வார்த்தையை கேட்காதவங்க யாரும் இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஆனா இந்த கர்மானா என்ன, அது ஏன் வருது, நம்ம வாழ்க்கைய அது எப்படி தீர்மானிக்குது, இதுல இருந்து விடுபட முடியுமா, இப்படி பல கேள்விகள் நம்ம மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அப்படின்னா சரி, இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இறைவழி தேடும் அன்பர்களே, நல்லவங்களுக்கு ஏன் சோதனை, கெட்டவங்களுக்கு ஏன் ராஜபோக வாழ்க்கை? இந்த கேள்வி உங்க மனசுலயும் ஆயிரம் முறை எழுந்திருக்கும். அப்படித்தான் ஒருத்தர் பாவம் செஞ்சாலும் நல்லா இருக்காரு, ஆனா இன்னொருத்தர் புண்ணியம் செஞ்சாலும் கஷ்டப்படுறாருன்னு குழம்பி இருப்பீங்க, சரியா? இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய ரகசியம் தான் கர்மா. கர்மாங்கிறது யாருக்கிடமும் பாரபட்சம் பார்க்காத ஒரு சட்டம். இது ஒரு விதை மாதிரி, நீங்க விதைச்சதை அறுவடை செய்றீங்க. நாம செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் கண்டிப்பா ஒரு விளைவு உண்டு. அதுதான் கர்மா. விதைப்பது நெல் என்றால் விளைவது நெல்லே, விதைப்பது வினை என்றால் அறுவடை அதுவே. இந்த கர்மான்னா என்ன? இது உண்மையிலேயே இருக்கா? இது நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்குது? வாங்க இன்னைக்கு இதை பத்தி தெரிஞ்சுப்போம். நீங்கள் விதைத்ததே அறுவடை செய்வீர்கள். இந்த பழமொழி கர்மாவுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு விளக்கம். கர்மான்றது ஏதோ ஒரு மாய சக்தி கிடையாது. இது ஒரு உலகளாவிய விதி. அதாவது நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும், பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும், ஏன் நாம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் ஒரு விளைவு இருக்கு. அது நல்லதுன்னா நல்ல விளைவு, கெட்டதுன்னா கெட்ட விளைவு. இதைத்தான் கர்மான்னு சொல்றோம். கர்மாவின் வகைகள். கர்மாங்கிறது ஒரே வகையானது கிடையாது. நம்மோட செயல்களின் தன்மை அப்புறம் அவை பலன் தரும் காலத்தின் அடிப்படையில கர்மா நான்கு முக்கிய வகைகளா பிரிக்கப்படுது. சஞ்சித கர்மா, இது நம்மளோட கடந்த கால வாழ்க்கையிலிருந்து சேர்த்து வச்ச கர்மா. இப்போ நாம அனுபவிக்கிற சில விஷயங்களுக்கு இதுதான் காரணம். உதாரணமா, பிறக்கும் போதே ஒருத்தர் பணக்கார வீட்டுல பிறக்கலாம், இன்னொருத்தர் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்கலாம். இது சஞ்சித கர்மாவோட ஒரு பகுதி. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம உடம்புக்கு தான் அழிவு உண்டு, ஆனா ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. பிராரப்த கர்மா, இது சஞ்சித கர்மால இருந்து நாம இப்போ அனுபவிச்சுட்டே இருக்கிற பகுதி. ஒருத்தர் ஒரு நோயால் அவதிப்படுறது, ஒரு குறிப்பிட்ட சூழல்ல வாழ்றது, இதெல்லாம் பிராரப்த கர்மாவோட விளைவு. இதை நம்மால மாத்த முடியாது, ஆனா எப்படி எதிர்கொள்றோம்ன்றது நம்ம கையில இருக்கு. ஆகாமி கர்மா, இது நாம இப்போ செய்யற செயல்களால உருவாகிற கர்மா. எதிர்காலத்துல நாம அனுபவிக்க போறதுக்கு இதுதான் அடிப்படை. நாம ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அது நமக்கு நல்ல கர்மாவா திரும்பி வரும். யாரையாவது கஷ்டப்படுத்தினா அது கெட்ட கர்மாவா வரும். ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் உண்மை இதுதான். கிரியமான் கர்மா, இது இது இப்போ இந்த நிமிஷம் நாம செய்யற செயல்கள். நாம ஒருத்தர் கிட்ட எப்படி பேசுறோம், எப்படி நடந்துக்கிறோம், என்ன யோசிக்கிறோம், இதெல்லாம் இந்த கிரியமான் கர்மால அடங்கும். இதுதான் ஆகாமி கர்மாவா மாறி எதிர்காலத்தை நிர்ணயிக்குது.
சரி, கர்மா ஒருவரின் வாழ்க்கையை எப்படி தீர்மானிக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? நம்முடைய கடந்த கால கர்ம வினைகளோட தொகுப்பு தான் நம்மோட தற்போதைய வாழ்க்கை. நாம இப்போ அனுபவிக்கிற இன்பங்களும் துன்பங்களும் நம்முடைய கடந்த கால செயல்களின் விளைவுகளே. உதாரணமா, நீங்க கடந்த ஜென்மத்துல ஒருவருக்கு உதவி இருந்தா இந்த ஜென்மத்துல உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்கலாம். அல்லது நீங்க ஒருவரை துன்புறுத்தி இருந்தா இந்த ஜென்மத்துல நீங்களும் அதே போன்ற துன்பங்களை அனுபவிக்க நேரிடலாம். உதாரணமா, ஒருத்தர் பிறக்கும் போதே வசதியான குடும்பத்துல பிறக்கிறாரு, இன்னொருத்தர் ஏழ்மையான குடும்பத்துல பிறக்கிறாரு. இது எதனால தெரியுமா? கடந்த ஜென்மங்கள்ல செய்த கர்ம வினைகள் தான் காரணம். ஒருத்தர் தன் கடந்த ஜென்மத்துல நிறைய தான தர்மங்கள் செஞ்சிருக்கலாம், அதனாலதான் இந்த ஜென்மத்துல வசதியா பிறந்திருக்கிறார். இன்னொருத்தர் கடந்த ஜென்மத்துல சுயநலமா இருந்திருக்கலாம், அதனாலதான் இந்த ஜென்மத்துல கஷ்டப்படுறாரு. கடந்த கால விதை இன்றைய உன் விதி. இந்த கர்மா பாரபட்சம் காட்டுமான்னு கேட்டா நிச்சயமா பாரபட்சம் காட்டாது. நீங்க யாரு, என்ன மதம், என்ன இனங்கிறதெல்லாம் கர்மாக்கு தெரியாது. நீங்க செய்யும் செயலுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். கர்மா அனைவருக்குமே சமமா பலன் அளிக்கிற பாவ புண்ணிய சட்டம். ஒரு பணக்காரர் தவறு செஞ்சா அதற்கான விளைவை அனுபவித்தே ஆகணும். அதே போல ஒரு ஏழை நல்ல காரியம் செஞ்சா அதற்கான பலனை நிச்சயம் பெறுவார். கர்மாவுக்கு கண்ணில்லை, செயலுக்கு தான் கண்ணுண்டு. தீமை செஞ்சவங்க நலமா இருக்க காரணம் மீண்டும் மீண்டும் துன்பம் இழைக்கிறாங்களே. ஆனா நன்மைகளை செய்யறவங்க துன்பப்பட்டு கொண்டே இருக்காங்களே, இது ஏன்? இதுதான் பலருக்கும் இருக்கிற பெரிய கேள்வி. தீமை செஞ்சவங்க இப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா அது அவங்க சஞ்சித கர்மாவிலோ அல்லது பிராரப்த கர்மாவிலோ உள்ள நல்ல கர்மாவோட பலனா அது இருக்கலாம். எப்படி ஒரு சேமிப்பு கணக்குல பணம் இருக்கிற வரைக்கும் நாம செலவு பண்ணலாமோ, அதே போல அவங்க கிட்ட நல்ல கர்மாவோட இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு நாள் அந்த இருப்பு தீந்து போகும். அப்போ அவங்க செஞ்ச தீய கர்மாவோட பலனை அனுபவிச்சே ஆகணும். அதே போல நல்லது செய்யறவங்க இப்போதைக்கு கஷ்டப்படுற மாதிரி தெரியலாம். அது அவங்க கடந்த ஜென்மத்துல செஞ்ச தீய பிராரப்த கர்மாவோட பலனா இருக்கலாம். ஆனா அவங்க இப்போ செஞ்சுட்டு இருக்கிற நல்ல ஆகாமிய கர்மா அவங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலனை கொடுக்கும். ஒரு மரத்தை நட்ட உடனேயே பலன் கிடைப்பதில்லையே, அதுக்கு தண்ணி ஊத்தி பராமரிச்சு பொறுமையோட காத்திருக்கணும். நல்ல கர்மாவும் அப்படித்தான். பொறுமையா இருங்க, நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். தீயவர் வாழ்வில் ஒரு நாள் இருள் சூழும், நல்லவர் வாழ்வில் ஒரு நாள் வெளிச்சம் சேரும். சரி, இந்த கர்மா எப்படி செயல்படுது? கர்மாங்கிறது ஒரு வங்கி கணக்கு மாதிரி. நாம நல்ல செயல்கள் செஞ்சா புண்ணியம் சேரும், கெட்ட செயல்கள் செஞ்சா பாவம் சேரும். நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு கணம் அல்லது ஒரு நாள்ல விளைவுகள் கிடைக்கலாம். இல்லைன்னா வருஷங்கள் கழிச்சோ அடுத்த பிறவியிலேயோ கிடைக்கலாம். நம்ம வாழ்க்கையில கர்மாவின் முக்கியத்துவம் பொறுப்புணர்வு. கர்மா நம்மள பொறுப்புள்ளவங்களா ஆக்குது. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் நாம தான் பொறுப்புன்னு உணர்த்துறது. நல்லுணர்வு நல்ல கர்மா நல்ல எண்ணங்களையும் செயல்களையும் செய்ய தூண்டும். பயணம். கர்மான்றது ஒரு பயணத்தை ஒத்தது. நாம செய்யற ஒவ்வொரு செயலும் நம்ம பயணத்தோட திசையை மாத்துது.
கர்மாவை வெல்ல முடியுமா? முடியும்னா கர்மாவை எப்படி வெல்வது? கர்மாவில இருந்து முழுமையா தப்பிக்க முடியாது. ஆனா நாம செய்யற செயல்களை மாத்தலாம். நற்செயல்கள், அடுத்தவங்களுக்கு உதவுறது, அன்பு காட்டுறது, உண்மை பேசுறது, இதெல்லாம் நல்ல கர்மாவை உருவாக்கும். எண்ணங்களின் தூய்மை, நாம என்ன நினைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல எண்ணங்கள் நல்ல கர்மாவை உருவாக்கும். தன்னிலை உணர்தல், நாம யாரு, ஏன் இங்க வந்திருக்கோம்னு புரிஞ்சுக்கிறது கர்மா சுழற்சியிலிருந்து வெளிவர உதவும். மன்னிப்பு, அடுத்தவங்களை மன்னிக்கிறது, நம்மை நாமளே மன்னிக்கிறது கர்மாவோட பிடியை தளர்த்தும். தவம், ஆன்மீக பயிற்சிகள், தியானம் இதெல்லாம் கர்மாவோட தாக்கத்தை குறைக்கும். அன்பர்களே, கர்மா ஒரு வாழ்க்கை பாடம். நாம செய்யற செயல்களுக்கு ஒரு விளைவு இருக்குங்கிறத உணர்த்துறது. நல்ல கர்மாங்கிறது நாம செய்யற நற்செயல்களால உருவாகுது. கெட்ட கர்மா நாம செய்யற தீய செயல்களால உருவாகுது. இப்போ உங்க கையில தான் இருக்கு. நீங்க என்ன விதைக்க போறீங்க? அன்பு, கருணை, நேர்மை இவைகளை விதைச்சா நிச்சயம் நல்ல அறுவடையை பெறலாம். அதே போல கோபம், பொறாமை, தீய எண்ணங்களை விதைச்சா அதற்கான விளைவுகளையும் நாம சந்திக்க நேரிடும். அதனால இனிமேல் எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. நாம செய்யற இந்த செயல் நமக்கு என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும், சமூகத்துக்கு என்ன மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு யோசிச்சு செயல்படுங்க. நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர கர்மா பற்றிய புரிதல் ரொம்ப முக்கியம். கர்மாங்கிறது தண்டனை கிடையாது, அது ஒரு கற்றல் அனுபவம். நம்மள நாமளே செதுக்கிக்க ஒரு வாய்ப்பு. இந்த கர்ம சக்கரத்திலிருந்து விடுபட்டு ஒரு அமைதியான, ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ நாம் அனைவரும் நல்ல செயல்களை முதல்ல செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு கர்மா பத்தி ஒரு தெளிவான புரிதலை கொடுத்துருக்கோம்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்மா உன் கையில், கவலை ஏன் மனதில்? நல்லதை செய்தால் நாளும் நன்மை மட்டுமே விளையும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோல சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன். கர்மா யாரையும் விட்டு வைக்காது. கர்மா யாரையும் தப்பிக்க விடாது. நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம்.